நான் போய் பேர் இருந்து சென்சேவி அப்படி அப்படின்னு போனீங்கன்னா சேவி ஸ்கூலு சென்சேரி துறைமுருகன் போட்டுக்க போறேன் அது மாதிரி தம்பி சாட்டை அது ஓட்டையினர் ஓட்டை தான் கொள்கை இல்லாத கூமுட்டை கூட்டத்தை ஓட்டை போடும் இந்த சாட்டை தம்பி சொன்னாங்க பாஜகவுக்கு போய் ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல நாங்க ஓட்டு கட்டோம் பாஜக மட்டும் இல்ல தம்பி தமிழ்நாட்டில் அதிமுக ஓட்டு கட்டோம் ஏன் கேட்டோம் என் இனத்தை கொண்டொழித்த காங்கிரஸ் கட்சியை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸை எதிர்த்து போட்டியிட்ட எல்லாருக்கும் வாக்கு கட்டம் செங்கோட்டில் போட்டு கேட்கலாம் காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்ட அறுபத்தி மூணு தொகுதியில இரண்டாயிரத்தி பதினொன்னு போட்டு கட்டம் அதே போல இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு கேப்டன் தமிழ்ச்சிவன் என்கிற ஒரு தமிழன் புதுக்கோட்டை மண்ணின் மைந்தன் அங்கே தாராவி தொகையிலே அங்கே கூடிய ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய அன்பை பெற்றவர் அந்த அடிப்படையில் தான் அந்த கேப்டன் தமிழ் செல்வனுக்கு நாம் தமிழ் கட்சி மேடையில் காங்கிரஸ் கட்சி நின்றதுனால காங்கிரஸ் எதிர்த்து காங்கிரஸ் கட்சியில ஒரு வட இந்தியர் நின்றார் தமிழனாக கேப்டன் தமிழ் செல்வன் என்றால் நாங்கள் வாழ்க்கை கேட்டோம் சரி கேப்டன் தமிழ் செல்வனுக்கு ஓட்டு போட்ட நாங்களே பிஜேபி பீட்டியம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய அருமை அண்ணன் தாவேக்காவுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பிரதமர் மோடி எதுக்கு போய் பார்த்தாரு இருபத்தி ஏழு தேர்தல் ஆனா பதினாறு நாலு இரண்டாயிரத்தி பதினாலு என்று நரேந்திர மோடி கிட்ட போய் சேம் கொடநாடு சேம் கொடநாடு அம்மா உங்க ஆட்சிக்காக நாங்கள் அனிதா பாடுபடுவோம்மா